அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். முந்திரி மர கன்றுகள் நடும் போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகளுக்கு ஆதரவாக கடலூரில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் செயலாளர் சண்முகம் பங்கேற்ற நிலையில் தற்பொழுது அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் நாகமுத்து இணைப்பில் இருக்கிறார். நாகமுத்து, வணக்கம். அங்குள்ள நிலவரம் என்ன, கூடுதல் விவரங்கள்?
சலோமி, Cuddalore ஊராட்சிக்குட்பட்ட இந்த வெள்ளக்கரை பகுதியில மலையடிக்குப்பம், பெத்தாங்குப்பம், கொடுக்கன்பாளையம் ஆகிய மூன்று கிராமங்கள் வந்து பாத்தீங்கன்னா இங்கு சுமார் நூற்றி ஐம்பதுக்கும் ஆண்டுகளுக்கும் மேலாக வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து விவசாயம் செய்து தங்களது வாழ்க்கையை நடத்தி வந்த ஒரு சூழ்நிலையில சுமார் நூற்றி அறுபத்தி ஏழு ஏக்கர் நிலங்களை வந்து அரசு இங்கு தொழிற்சாலை அமைப்பதற்காக கையகப்படுத்தப்பட்டு வருவதாக கூறி இடங்களை வந்து கையகப்படுத்தியது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த பகுதியினுடைய கிராம மக்கள் தொடர்ந்து பலகட்ட போராட்டங்கள்ல ஈடுபட்டு வந்த சூழ்நிலையில இன்று வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் சார்பாக இங்கு அழிக்கப்பட்ட முந்திரி மரங்களுக்கு பதிலாக முந்திரி கன்றுகள் வந்து நடும் போராட்டத்தை தமிழ்நாடு விவசாய சங்கத்தினர் வந்து அறிவித்திருந்தனர். இந்த நிலையில வந்து பாத்தீங்கன்னா இன்று அந்த முந்திரி மரக்கன்றுகள் நடும் போராட்டத்திற்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் சண்முகம் மற்றும் அந்த கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் வந்திருந்த சூழ்நிலையில அங்கு ஏற்கனவே இந்த ஆர்ப்பாட்டம் வந்து திட்டமிடப்பட்டதுனால அங்கு ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டு அவர்கள் வந்து அந்த போராட்டத்தை நடத்த விடாமல் காவல்துறையினர் தடுத்து நிறுத்தினர். இதனால் அங்கு பெரும் பரபரப்பானது ஏற்பட்டது. இந்த நிலையில வந்து பாத்தீங்கன்னா இந்த முந்திரி மரங்கள் நடும் போராட்டத்தை தடுத்து நிறுத்திய போலீசாரை கண்டித்து அவர்கள் வந்து அங்கு சிறிது நேரம் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால அங்கு பரபரப்பான சூழ்நிலையானது நிலவியது. மேலும் வந்து பாத்தீங்கன்னா இங்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் என்பதே ஒரே தீர்வாக இருக்க வேண்டும். ஆஹ் அரசு நிலத்தை கையகப்படுத்துவதை விட்டுவிட்டு அந்த நிலங்களை இத்தனை ஆண்டு காலங்கள் பராமரித்து வந்த உரிமையாளர்களுக்கு உடனடியாக பட்டா வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையினை வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் சண்முகம் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறையினோட இவர்கள் வந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். தொடர்ந்து காவல்துறை தரப்பிலையும் மாவட்ட நிர்வாகத்தின் தரப்பிலும் இந்த மாதிரியான ஆர்ப்பாட்டங்களுக்கு தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்ததை தொடர்ந்து அவர்கள் காவல்துறையை கண்டித்து கோஷங்களை எழுப்பினர். அதனைத் தொடர்ந்து மாநில செயலாளர் சண்முகம் மற்றும் போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் என இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிற ஒரு பரபரப்பான சூழ்நிலையானது அங்கு நிலவி வருகிறது. சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி நாகமுத்து.